லேப்ராஸ்கோப் அப்படிங்கிறது வந்து வயிற்றில் செய்யக்கூடிய சர்ஜரி எல்லாத்துக்கும் உபயோகப்படக்கூடிய ஒரு கருவி அது. லேப்ராஸ்கோபி சர்ஜரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பாப்புலரான டெர்மினாலஜி. அது என்னென்னா, வயிற்றில் மேல் பகுதியில் 2-3 இடங்களை துளையிட்டு அந்த டியூப்களை உள்ளே செலுத்தி ஒரு டியூப் வழியாக வந்து உள்ளே என்ன நடக்குது, என்ன ஆர்கன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஸ்க்ரீனில் விஷுவலைஸ் பண்ணுவாங்க. இன்னொரு டியூப்பில் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் விட்டு அதுக்கு தேவையான சர்ஜரிகள் பண்ணுவாங்க. இன்றைய சூழ்நிலையில் வந்து லேப்ராஸ்கோப் மூலமாக பண்ண முடியாத சர்ஜரியே வயிற்றில் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு லேப்ராஸ்கோப் வந்து அவ்வளோ அட்வான்ஸ் ஆயிருச்சு. வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிறுகுடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெருங்குடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கல்லீரல் இருக்கிற பிரச்சனைகள், பித்த பையில் இருக்கக்கூடிய கற்கள், கணையத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒட்டுக்குடல் மாதிரியான ப்ராப்ளங்கள், ஹெர்னியா மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகளை வந்து இந்த லேப்ராஸ்கோப் மூலமாக வந்து இன்றைக்கி இருக்கிற லேப்ராஸ்கோபி சர்ஜன் வந்து ரொம்ப அருமையாக ஒரு பெரிய ஆப்ரேஷன் இல்லாமல், அதாவது பெரிய தழும்புகள் இல்லாமல், பெரிய ரத்தப்போக்கு இல்லாமல் ரொம்ப அழகாக இந்த லேப்ராஸ்கோப் மூலமாகவே சரி செய்கிறார்கள். லேப்ராஸ்கோபி அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய உலகத்தில் வந்து மிகப்பெரிய சர்ஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்.